வணக்கம் நண்பர்களே, உங்கள் s ramasivanesan. ஒரு சின்ன அனுபவ பதிவு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாஸ்து விசிட் போன இடத்துல இந்த பேஸ்மெண்ட்டில் மணல் நிரப்புறதா, செம்மண் நிரப்புறதா, க்ரெஷர் டஸ்ட் போடுறதா, கப்பி போடுறதா அப்படின்றதுல வந்து பார்த்திங்கன்னா பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நான் சும்மா அதை பற்றி பேசினேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப சின்ன தம்பி, நமது மகன் வயது உள்ள பொறியாளர், அவர் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு விளையாட்டுத்தனமாக பேசினார். மண்ணுலாம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக ஒரு வார்த்தை சொல்லிட்டார். இதுக்கெல்லாமா வாஸ்து அப்படின்னு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கருத்து பலருக்கு இருக்குது. ஆனால் அதில் உள்ள உண்மை தெரியாமல் சில பேர் அதில் கவனக்குறைவாகவும் இருந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்காகவே இந்த சிறப்பு பதிவு. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் கவனித்து பண்ணியிருக்காங்க. அந்த அனுபவத்தினால ஒவ்வொரு துறையிலையும் ஒரு மேம்பாடு இருக்குது. உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆட்கள் இந்த பூ வளர்றதுல கூட சிறுசாக இருக்கிறத வந்து பார்த்திங்கன்னா மொட்டுன்னு சொல்லுவாங்க. அடுத்து அரும்பு, அதுக்கடுத்து போது, அதுக்கடுத்து அலர், அதுக்கடுத்து பூ, அதுக்கடுத்து மலர், அதுக்கடுத்து விழி, இப்படின்னு பூ வளர வளர பூ வளர வளர அதுக்கு ஒரு பேர் வச்சவங்க. அதே போல் பெண்கள் வளர வளர பேர் வச்சவங்க. பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம்பெண்ணு. அப்போ மண்ணை மட்டும் என்ன சும்மா ஆய்வு இல்லாமல் விட்டுருப்பாங்களா? அப்போ மண்ணையும் வந்து பார்த்திங்கன்னா கரி, வன், செம், துரு, பாலை அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. இந்த ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒரு குறிப்பிட்ட பண்புகள், ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒரு தன்மை, அது மேலே வாழ்கிற மனிதர்களுக்கு ஒவ்வொரு குணங்கள், அவர்களுடைய செயல்பாடுகளில் மிகப்பெரிய தாக்கம் இருக்குது. ஒவ்வொரு பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கு குணாதிசயங்கள் இருக்குது. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓப்பன் பதிவில் அந்த வீடியோவில் வந்து அதை சொன்னோம்னா ஒரு சிலருக்கு அது வந்து ஹர்ட் ஆகும். அதனால் நம்ம அதை வந்து நம்ம ஒப்பிட்டு பேச முடியலை. அதாவது கரிசல் மண், வண்டல் மண், செம்மண், துருக்கல் சரளைன்னு சொல்லுவாங்க. அடுத்து பாலை மண், அது கடற்கரை மண் சொல்கிறது. இந்த 5 மண்ணுக்கும் ஒவ்வொரு தன்மைகள் இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பேஸ்மெண்ட்டுக்குள்ளே நிரப்புற மணல் நிரப்புறீங்களா, க்ரெஷர் டஸ்ட்டு போடுறீங்களா, கப்பி போடுறீங்களா, செம்மண் போடுறீங்களா, அதோட விகிதாச்சாரத்தை பொறுத்து அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு மனநிலை, உடல்நிலை மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா மண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா பௌதீக பண்புகள் இருக்குது, உயிரியல் பண்பு இருக்குது, ரசாயன பண்பு இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வருவோம். மண்ணுக்கு வந்து அமிலத்தன்மை, காரத்தன்மை இருக்குது. அது இந்த ஹைட்ரஜன் அயனிகளோட செறிவை பொறுத்து 0லேருந்து 14 வரைக்கும் இருக்கும். இதில் 6.5லேருந்து 7.5 வரைக்கும் இருக்கிறது தான் மிகச் சரியானது.
அதே போல் என்ன ஒரு மண் அப்படின்னு அசால்ட்டாக சொல்கிறாங்க. இல்லை, மண்ணில் வந்து பார்த்திங்கன்னா அலுமினியம் இருக்குது, அலுமினியம் ஆக்சைடு கலந்துருக்கு, இரும்பு இருக்குது, சோடியம் இருக்குது, கால்சியம் கார்பனேட் இருக்குது, இன்னும் மற்ற விஷயங்கள்லாம் அதில் இருக்குது. அப்போ அதோட பண்புகள் வந்து ஒன்று ஒன்று மாறதானே செய்யும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேர் மின்னேற்ற அயனி இருக்கும், எதிர் மின்னேற்ற அயனி இருக்கும். அப்போ அதிலோட மின்காந்த ஆற்றல்கள், அலைவரிசை, அதோட இயக்கம் மாறும், கண்டிப்பாக மாறத்தான் செய்யும். அப்போ எல்லாமே ஒன்று கிடையாது. அடுத்து இந்த மழைநீர் சேகரிப்பு அப்படின்றதுல வந்து பார்த்திங்கன்னா நான் சில விஷயத்தை அலர்ட் பண்ணுவேன். அதுக்கும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அதில் என்ன இருக்குது அப்படின்றாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. அதிக மழை பெய்யக்கூடிய பிரதேசத்தில் நில சரிமானம் உள்ள அதிகமுள்ள பகுதியில் இந்த மழை நீர்னால வந்து பார்த்திங்கன்னா கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம், சோடியம் அயனிகளோட இழப்பீடு அதிகமாக ஏற்படும். அப்போ ஹைட்ரஜன் அயனி வந்து செறிவு மிகுந்து அது வந்து அமில மண்ணாக மாறும். அங்கே போய் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், மண் பரிசோதனை பண்ணி பாருங்கள். அதோட கார அமில நிலை வந்து 6.5க்கு குறைவாக தான் இருக்கும். அப்போ நீங்கள் மண் பரிசோதனை பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ அதோட தன்மை வேறு தானே. அப்போ அதை எப்படி அதை சரி பண்ணணும், அதை எப்படி ஈடுகட்டணும் அப்படின்றதெல்லாம் ஒரு விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதை அந்த காலத்தில் ஆராய்ச்சி பண்ணி நல்லா பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அனுபவத்தையும் ஆய்வையும் அதிகம் செஞ்சு நிறையா விஷயத்தை கடைபிடிக்க வச்சுருக்காங்க. அதனால் இது என்ன மண் அப்படின்றது கிடையாது. உயிர்களின் வாழ்வியல் ஆதாரம் மண். பஞ்சபூதங்களில் அடிப்படையானது அது. அதனால் அந்த மண்ணை வந்து கரெக்டாக பயன்படுத்தினா அழகாக சொல்லியிருக்காங்க. அதாவது செம்புலி சாறு கொண்டு திருத்திய மனையில் வாழ்வோன் செவ்வனே வாழ்வான். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை எப்படி சீர்படுத்துறதுக்கு அப்படின்றதுக்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதை நம்ம கடைபிடித்து உயர்ந்தால்தான் வாழ்க்கையில் உயர முடியும். அதனால் மண் என்பது உயிர்களின் ஆதாரம், ஒவ்வொரு மனிதனின் வாழ்வியல் ஆதாரம். அதில் கவனம் செலுத்துவோம். இந்த பஞ்சபூதங்களுக்கும் நன்றியோடு நாம் வாழ்ந்து அதிலிருந்து நாம் பயன்பெற்று எல்லா உயிரினங்களும் இன்புற்று வாழ்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.